GK brothers நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள குந்தாரப்பள்ளி கோழி சந்தைக்கு தாங்க. சந்தை வந்து என்றைக்கு நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை நடக்குங்க. இந்த வாரம் வந்து விலை விவரங்களும் எப்படி போகுது அப்படின்ட்டு பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This could be us. So back to what I was saying. Could be us.
இப்போ இது என்னப்பா ரேட்டு சொல்கிறீங்க இந்த சேவலை? 5000ங்களா?
50 இல்லை, நெக்ஸ்ட் வீக்
இது என்ன விலை சொல்கிறீங்க? இந்த சேவலை என்ன ரேட்டு? சேவலை என்ன ரேட் என்ன சொல்கிறீங்க சேவலை? 6000. ஒன்றரை கலரில் இருக்குங்க. பல்லு கொஞ்சம் மீடியமாக தாங்க இருக்குது. வால் டைப் ரொம்ப கம்மிங்க.
2.5 ஃபைனல் சொல்லிக்கிறேன் பாருங்க.
2000 ரூபாய் கொடுக்குறியா? ஒரே ரேட்டு காலையில் மூடி.
200 சேர்த்து கொண்டு இல்லை, 200 இவரும் 2 ரூபாய் 2000 கேட்டாங்க. இவரும் 2000 கேட்டாங்க. இல்லை 200 கொடுங்க.
இந்த கோழி என்னப்பா ரேட்டு சொல்கிறீங்க? 3000ங்களா? இது எத்தனை வயசு ஆகுங்க? எத்தனை வயசு ஆகும்? 3 வயசுங்களா? இந்த பிளாக் விடைங்க
நான் பிளாக் விட 2 ரூபா சொல்கிறேன்.
2000 ரூபா சொல்கிறீங்களா?
5 மாதம்.
5 மாதம். ஒன்றரை கலர் சேவலுங்க. இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க சேவல்? 10,000.
இந்த பட்டா 7000 ரூபாங்களா?
7000 ரூபாய்.
ஜி உங்களோட கான்டாக்ட் நம்பர் அப்படி சொல்லுங்கள் ஜி.
78 45 55 59 78.
78 45 55 59 78. இந்த மாதிரி வீட்டில் எத்தனை பொருள் வச்சுருப்பீங்க?
இருக்குதுங்க, ஒரு 10 சேவல் இருக்குது.
நீங்கள் வியாபாரிங்களா இல்லை வளர்க்குறதுங்களா?
இல்லை, வளர்த்தாலையும் வியாபாரம் உண்டு.
வளர்த்தாலும் வியாபாரமும். இப்போ இந்த சேவல்னா ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஒரு 1000 ரூபா கம்மி தான்
ஒரு 1000 ரூபா 9000னா கொடுக்கலாம் ஃபைனலாக. ஸோ பாருங்கள், இந்த சேவலில் வந்து தேவைப்படுறங்க CAL பண்ணி கேளுங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுப்பீங்களா? டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாருங்க. ஒரு வயசு பக்கம் ஆகுங்களா சேவலுக்கு? ஒரு வயசு ஆகும். ப்ரீடிங்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்குங்களா?
ப்ரீடிங் ஆச்சுங்க.
ப்ரீடிங்லாம்.
சிட்டி இறங்கி.
ஸோ இந்த பட்டா இந்த சேவல் யாருக்குன்னா தேவைப்பட்டால் இவரை கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்குங்க. என்ன ரேட்டு சொல்கிறீங்க இந்த கொஞ்சம் சொல்லுங்கள்?
13,000 சொன்னேன்.
13,000மா? அப்படி சொல்லணும். எத்தனை குஞ்சு இருக்குது?
8 குஞ்சு.
8 குஞ்சு. இது என்னென்ன ரேட் சொல்கிறீங்க சேவல்? 20,000ங்களா?
నీ మాట ఎంత అనేది, నీ మాట ఎంత అంటే
கலர் கீரையில் இருக்குங்க. வால் கொஞ்சம் கூட்டு வால் தாங்க இருக்குது. எத்தனை மாதம் ஆகுண்ணா பட்டா? ஒன்னே காலுங்களா? என்ன ரேட் சொல்கிறீங்க? என்ன ரேட்னா அது சேவல்? 8,000 ரூபாங்களா? இதுக்கு எத்தனை வயசுண்ணா ஆகும் சேவல்? 1.5 வயசு ஆகுதுங்களா? மயில் கலருங்க, 1.5 வயசு ஆகுதுங்களா? இது ஃபைனல்னா என்ன விலைனா கொடுப்பீங்க? 6,000னா கொடுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் வேறு பொருள் வச்சுருக்கீங்களா? இன்னும் இருக்குங்களா? உங்களோட கான்டாக்ட் நம்பர் கிடைக்குமாண்ணா? நம்பர் அப்படியே 786 79 43 774. நமக்கு எந்த ஊருண்ணா? வேப்பனப்பள்ளிங்களா? இந்த மாதிரி எத்தனை பொருள் வீட்டில் இருக்குங்க?
கோழி இன்னொரு 3 இருக்குது.
இன்னொரு 3 கொடுக்குறது சேல்ஸ்க்கு என்ன இருக்குங்களா? வெளியே டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ணி கொடுப்பீங்களா?
டேரெக்டாக வீட்டாண்ட வந்தால் தான். இந்த கோழி என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
3000.
3000ங்களா? இந்த வாரம் நாட்டுக்கோழிகள் பயங்கரமான விலையில் போயிட்டுருக்குங்க. ஸோ 3 கிலோ இருந்தால் ஒரு கிலோவின் விலை பார்த்தீங்கன்னா 600 வரையும் எடுத்துகிட்ருக்காங்க. சைஸ் கம்மியும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.
இன்னைக்கு ரேஞ்சே கம்மியாட்டி இதெல்லாம்.
இந்த குஞ்சில் என்ன ரேட்டு சொல்கிறீங்க? ஜோடி 5000ங்களா? ஜி இந்த சேவலை இங்கே வாங்கினீங்களா? இங்கே வாங்கினதுங்களா? என்ன ரேட் ஆச்சு சேல்ஸ்க்குங்களா? என்ன ரேட் சொல்கிறீங்க? 7000ங்களா? ஜி சேவல் என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
15 ரூபா சார்.
15ங்களா?
ஒரு மூணுமே ஒண்ணா சேவல் மட்டுமே.
ஆமாம்.
நான் ரவுண்டா 6 ரூபா கொடுத்துருந்தா பொருள் இருக்குது, பொருளுக்காக தான்
700 சொல்லிட்டேன்.
பொருள் உங்களுக்கு குறையா இருந்தா பட்டா சேவலுங்க, பொருளை குறையா இருந்தா சொல்லுங்க.
ஜி இந்த சேவல் என்ன ரேட்டு சொல்கிறீங்க? 7000ங்களா?
சுத்தமா இருக்குது உங்களுக்கு, வால்லே இருக்குது, வால் இல்லாம இருந்தா கூட எல்லாமே இருக்குது.
இது என்ன ப்ரீடுண்ணா இது?
African bird ring variety Fischer
African breed. என்ன ரேட்டு வருங்க இது?
800.
பேருங்களா?
டோட்டலாக எடுத்தால் 800, பேரை எடுத்தால் 1000 ரூபா.
பேரை எடுத்தால் 1000 ரூபா.
1000 பேர்.
இதில் எத்தனை பேர் இருக்குங்க?
5 பேர்.
5 பேர். எந்த ஊர்ண்ணா நமக்கு?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூருங்களா? நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்களா இல்லை பெட் ஷாப் இருக்குங்களா?
உங்களுக்கு பெட் ஷாப் இருக்குண்ணா.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் கிடைக்குமாண்ணா? நம்பர் சொல்லுங்கள் அப்படியே.
77 91 44 74.
9677914474. ஷாப் எங்கேண்ணா வச்சுருப்பீங்க?
ஹவுசிங் போர்டுக்கு முன்னாடி ஜோதிமங்கலம் கூட்டுரோடு.
ஹவுசிங் போர்டு, ஜோதி மகால் கூட் ரோடு. இந்த மாதிரி என்னென்ன கிடைக்குங்க நம்மக்கிட்ட?
காக்டைலு, ஆப்பிரிக்கன் லவ்பேர்டு, பின்சஸ்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஜாவா, மீதி பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸு மேக்ஸிமம் எல்லா பேர்ட்ஸ், மீதி புறா ஐட்டம் எல்லாம் இருக்குது.
ம் பிரின்சஸ், ஜாவா, பேர்ட்ஸில் மேக்ஸிமம் எல்லாமே கிடைக்கும். அந்த புறாலாம் என்ன ரேட்டுங்க வரும்? அதெல்லாம் என்ன இதில் வருங்க?
புறா வந்து இது வந்து ராம்பூரின் பேர், பல்ட்டி நாட்டி இது.
பல்ட்டிங்.
ஆமாம், 1000 ருபீஸ் பேரு.
ஆ, பேர் 1000.
ஆமாம், சிவராஜ் வந்து 400 ரூபா பீஸு.
ஓகே. சிவராஜ்னா இந்த இந்த அண்டுங்களா?
இந்த ரெட்டு, ஆமாம் ரெட்டு. மீதி நாட்டி வந்து 150 ரூபா பீஸ்.
நான் 150.
சிங்கிள் சாதா
ஓகே. இது வீட்டில் வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இது அழகுக்கு.
இருக்குது, எல்லா கடையில் இருக்குது. நம்ம
இது அடல்ட்டுங்களா இல்லை சின்ன குட்டி?
எல்லாம் அடல்ட்டுமா இது.
இல்லை அடல்ட்டு தான்.
சிக்கல்லாம் கம்மி வரும்.
சிக்ஸ் எல்லாம் அது என்ன ரேட் வருங்க?
நான் 400 400 3 3 3 350 300 350 வரும் பீஸ்.
ஓ, சிக்ஸ் ரேட்டு கம்மியாக தான் வருங்க.
6 கம்மி.
குஞ்சு ரேட்டு கம்மி.